கத்தியுடன் ரீல்ஸ் வெளியிட்ட ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் கைது. புதுச்சேரியில் கெத்துக்காக கத்தியை வைத்து ரீல்ஸ் வெளியிட்ட ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். புதுச்சேரியில் கொலை, வெடிகுண்டு வீச்சு, வழிப்பறி உள்ளிட்ட குற்றச்சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் ரவுடிகள் கெத்துக்காக கத்தியுடன் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிடும் நிகழ்வுகளும் அரங்கேறி வருகிறது. இதனால் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து குற்றச்சம்பவங்கள் நடைபெறுவதை தடுக்க போலீசார் கடந்த சில நாட்களாக தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோரிமேடு சப் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் தலைமையிலான போலீசார் நேற்று முன்தினம் மாலை ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது ஜிப்மர் எதிரில் சந்தேகத்திற்குரிய வகையில் நின்றிருந்த வாலிபரை பிடித்து சோதனை செய்தனர். அப்போது அவர் கத்தி வைத்திருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் ரெட்டியார்பாளையம் லாம்பர்ட் சரவணன் நகரை சேர்ந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சஞ்சய் என்கிற ஆண்டஸ் என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து அவரது செல்போனை போலீசார் பறிமுதல் செய்து ஆய்வு செய்தபோது அதில் சஞ்சய் கெத்துக்காக வீச்சரிவாளுடன் ரீல்ஸ் வெளியிட்ட வீடியோவை தனது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைத்திருந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.